Hello friends, welcome to my Deen channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம்? செட்டிநாடு மட்டன் கொத்துக்கறி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து முந்நூறு கிராம் மட்டன் கொத்துக்கறி எடுத்து வச்சிருக்கேன். இன்னைக்கு மசாலா நம்ம வறுத்து அரைக்க போறோம். வாங்க, முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அதுல எண்ணெய் இல்லாம நம்ம ட்ரை ரோஸ்டா வறுத்துக்கணும். ஒரு நாலு கிராம்பு, மூணு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் மிளகு, ஆறு வரமிளகாய், இதெல்லாம் சேர்த்து நம்ம வறுத்துக்கலாங்க. இது கூடவே ஒரு மூணு ஸ்பூன் நான் வரமல்லி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கோங்க. இப்போ இது நல்லா வறுத்தரலாங்க. அடுப்பை சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க, இல்லைன்னா கருகிடும். வறுத்துட்டு பார்க்கலாம். பாருங்க, இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை ஆற வச்சிடணுங்க. ஆற வச்சு மிக்சியில போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே அடுப்புல நான் இன்னைக்கு குக்கர்ல தான் சமைக்க போறேன். அதே அடுப்புல நான் குக்கர் வச்சிருக்கேன். நாலு டேபிள் ஸ்பூன் நல் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்திக்கிட்டாலும் நல்லா இருக்கும். நான் இன்னைக்கு கடலெண்ணெய் தான் சேர்த்திக்கிறேன். எண்ணெய் சூடேறட்டுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்திக்கோங்க. ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, ஒரு அன்னாச்சி பூவு, கொஞ்சோண்டு கடல் கல்பாசி சேர்த்திக்கோங்க. சோம்பு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இப்போ இது நல்லா பொரிஞ்சி வரட்டுங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சி வந்தோடனே நான் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். அரை தக்காளி இந்த மாதிரி பொடியா நறுக்கி வச்சிருக்கேன். முதல்ல வெங்காயத்தை சேர்த்துக்கலாம்.
இது ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டோங்க. பெரிய வெங்காயம் நான் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயம் கட் பண்ணி பொடியா சேர்த்துட்டேன். இது வந்து கொஞ்சம் சாந்து வர்றதுக்கோசரம் கிரேவி பதத்துக்கு வரணும்னா கொஞ்சம் வெங்காயம் அரைச்சி போடணும். அதனால அரை தக்காளி பொடியா நறுக்கி வச்சுட்டு இதுல ஒன்றரை தக்காளி ஒரு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி ரஃபா கட் பண்ணி வச்சு இதை வந்து நைஸா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம் மிக்சியில போட்டு. பாருங்க, நம்ம வறுத்து வச்சிருக்க அதை மசாலாவை பொடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். கூடவே இந்த வெங்காயமும் தக்காளியும் பேஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன். இப்ப இஞ்சி பூண்டு சேர்த்திக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு இருந்தா போதும், ரொம்ப சவக்கணும்னு அவசியம் இல்லை. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். கூடவே இந்த அரை தக்காளியும் சேர்த்திக்கோங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். இந்த பச்சை வாசம் போற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்ப அரைச்ச பேஸ்ட்டை இது கூட சேர்த்திக்கோங்க. இதையும் ஒரு பத்து செகண்ட் போல நல்லா வதக்கி விட்டுறலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி இருந்தா போதும். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. நான் எடுத்து நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கேன் இந்த மட்டன் கொத்துக்கறி, அது சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா எல்லாம் கலந்து விட்ட பிறகு இது கூட நான் தக்காளி அரைச்சதுனால இந்த மிக்சியில கழுவி எடுத்திருக்கேன். ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி கம்மியா இருக்கு, மட்டன் வேகணும் அந்த கீமா, அதுக்காக இன்னொரு அரை கப்பு சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வரட்டுங்க. ரெண்டு விசில் வந்த பிறகு பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க. ரெண்டு விசில் போன பிறகு அவ்வளோ வெயிட் போய் விசில் போயிடுச்சு. பாருங்க, தண்ணி இன்னும் கொஞ்சம் இருக்குது. இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த பொடி அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கோங்க. நம்ம மிளகா இதெல்லாம் போட்டிருக்கிறதுனால காரம் இதே போதும். உங்களுக்கு அப்படி காரம் பத்தலைன்னா நீங்க மிளகாத்தூள் கூட சேர்த்திக்கலாம். சேர்த்து இது நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு கலந்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விடுங்க. ஓரளவுக்கு திக்னஸ் ஆயிடும். அவ்வளோதாங்க. பாருங்க, நம்ம போட்ட மசாலாலாம் ஓரளவு கலந்து வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. கொத்தமல்லி தழை தூவி விட்டுடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது சுட சுட சாதத்துக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு இதுக்கெல்லாம் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நான் இன்னைக்கு வந்து நான் தோசை தான் நான் ஊற்றிருக்கேன். சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய கொத்துக்கறி, மட்டன் கைமா கொத்துக்கறி ரெடி ஆயிடுச்சு. இது செட்டிநாடு ஸ்பெஷலுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.